வீடியோவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓஷன் போய் போடுங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்காகவே இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓஷன் தான். வாங்க உள்ளே போகலாம். தலைவர் ஒரு வழியாக வந்து வியூவர்ஸ் ஒருத்தர் கேட்ட அந்த இந்தியன் ஓஷன் கடைக்கு வந்தாச்சு.
ஆமாம், இந்தியன் ஓஷன் கேட்டிருந்தாரு.
இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன்லாம் இருக்குது.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டேங்க்குக்கு டேங்க்குக்கு தேவையான ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் டேங்க்கு எல்லாமே சைஸுக்கு ஏற்ற மாதிரி டேங்க்கு எல்லாமே three feet, two feet, five feet எல்லாமே கீழே அதுக்கேற்ற மாதிரி மோட்ரு டேங்க்கு ப்ளஸ் மேலேயும் அதுக்கேற்ற மாதிரி அந்த செட்டப் டேங்க்ஸும் வச்சுருக்காங்க.
அந்த ஆமாம், இது ஒரு த்ரீ ஃபீட் இருக்கும்ல, த்ரீ ஃபீட் two feet எல்லாமே இம்போர்ட்டட் டேங்க் வச்சுருக்காங்க. ஆமாம்,
அதுக்கு தேவையான ஸ்டோன்ஸு ஓகேவா, பெரிய ஸ்டோன்லேருந்து சின்ன ஸ்டோன்ஸு, கலர் ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் அந்த பவுடரு, இந்த இந்த மண்ணுலாம் போடுவாங்களா அது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வுட்டு, இந்த வாட்டரில் வைக்கிற வுட்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
ஓகேவா, இதெல்லாம் வந்து என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது. உள்ளே ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாம்.
போகலாம் வாங்கலாம். என்ட்ரன்ஸில் இந்த இதுக்கு சூப்பராக இருக்குது, நல்லா செட் பண்ணியிருக்காங்கன்னா. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க.
ம்,
வாவ் சூப்பர்ரா. என்னடா இது, அப்படியே ஆரஞ்சு கலரில் ஜொலிக்குது. இங்கே பாரு.
இதான் கோல்டு ஃபிஷ்.
ஏ கோல்டு ஃபிஷ். அடே என்னென்ன சொல்கிறான் பாரு.
கோல்டு ஃபிஷ் இல்லையா? ஆரஞ்சு கலரில் இருந்தால் கோல்டு ஃபிஷ்ஷு.
ஆரஞ்சு கலர் இருந்தால் கோல்டு ஃபிஷ். இவனுக்கு ஆரஞ்சு கலர் இருந்தால் கோல்டு ஃபிஷ், கருப்புல இருந்தால் பிளாக் மாலி, ஒயிட் கலர் இருந்தால் ஒயிட் மாலி, வேற எதுவும் இல்லை.
ஆமாம், ஒயிட் மாலி.
ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கும் அந்த லெவலுக்கு தான் தெரியும், தப்பாக எடுத்துக்காதீங்க. செம்மையாக இருக்குல்ல இதுவும்.
ம்
அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்குது. இது வந்து லைட் ஆரஞ்சில் இருக்குது, இது நல்லா டார்க் பிங்க் வித் ஆரஞ்சு மாதிரி இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி இது நிறைய டாய்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்களேன்.
ம்
இந்த மாதிரி அதில் நம்ம டேங்க்கில் செட் பண்ணுறதுக்கு.
ஆமாம், டிசைனாக அழகாக வைக்கிறதுக்கு.
வேறு என்னென்ன இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இதோ பாரு, இது சூப்பராக இருக்கு பாரு.
ம் ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி.
எவ்வளோ ப்ரைஸ் போட்டிருக்கு? த்ரீ ஃபிஃப்டியா? பேர் த்ரீ ஃபிஃப்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பேர்
ஆஸ்கர் தானே?
ஆஸ்கார் தான்.
ஆ, த்ரீ ஃபிஃப்டி வரும்னு நினைக்கிறேன்.
இதுவும் அதே தான். இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி. இது மட்டும் ஒன் ஃபிஃப்டி.
ஆனால் கலர்ஸ் ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம், இதெல்லாம் ஒன், இது ஒன் ஃபிஃப்டி.
கோல்டு ஃபிஷ் இது வந்து இது ஒன் ஃபிஃப்டியா?
ம்
இது சூப்பராக இருக்குது இந்த கோல்டு ஃபிஷ்.
ம்
இது எவ்வளோ வருது?
நல்லா இருக்குல்ல. இது வந்து இதுவும் அதே தான், த்ரீ ஃபிஃப்டி தான்.
த்ரீ ஃபிஃப்டி வரும்ல.
ஆமாம், எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி, ஒன் ஃபிஃப்டி.
சூப்பராக இருக்கானு பாருங்க, ஜோடியாக பாருங்க. அது
இந்த கோல்டு ஃபிஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி.
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வச்சுருக்காங்களா?
ஆ ஆமாம், அதே மாதிரி கீழே வந்து பாத்
அது இது பாரு, நம்மளுக்காகவே இந்த கேமராக்கு வந்து வீடியோ கொடுக்குற மாதிரி இருக்கு பாரு.
ம் ஆமாம், அப்புறம் கீழே பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட்டான
இல்லை ஏய் இங்கே தாண்டா முக்கியமாக. என்னடா அது பாம்புலாம் இருக்குது.
ம்
இதை பாருங்க மக்களே, போது பாருங்க.
இதுதான் என்ன பண்ணுவாங்கன்னா,
ஏய் என்னடா அது, இதையும் கூட வளர்ப்பாங்க.
ஆ
இந்த வருது போடுறா போது போடுறான்.
Electro fish.
Electro ஃபிஷ்ஷா?
ம் கரண்ட் வரும்.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க, புழுகுறான் பாருங்க.
டூ ஃபிஃப்டி தான் அது.
ஓ அப்படியா? ஐயோ இந்த பக்கமே போகும். ஏய் இல்லைடா, அது ஆஸ்கர் இல்லை, இதான்டா ஆஸ்கர். இதான் ஆஸ்கர். சூப்பராக இருக்குது அந்த ஆஸ்கர் ஃபிஷ். இதுலேயே ஒயிட் ஆஸ்கர் ஆல்பினோன்னு நினைக்கிறேன்.
ம் இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரடு.
இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரடா பேரு?
ஆமாம்.
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் அப்புறம் முக்கியமான என்ட்ரன்ஸ்லேயே உங்களுடைய செட்டப்பு
வேற என்ன இருக்குது? பா மச்சான், இந்த மாதிரி நம்ம கடையில் செட் பண்ணுண்டா
செட் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் நம்மளால் வீட்டில் செட் பண்ண முடியாது. ஆனால் கடையில் தான் இந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணுவாங்க.
வரும்ல. எப்படி பார்த்தாலும் இது ஒரு டென் கே இருக்குமா?
ஆ இருக்கும்.
இல்லையே, அந்த டேங்க்கே சூப்பராக காணுங்க பாருடா. கை காட்டு வருது பாரு அது உங்ககிட்ட. சரி வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
வேறு அப்படியே இதெல்லாம் கலர் ஃபிஷ்ஷு.
ஒரு ஒரு கடையிலும் குட்டி குட்டியாக சின்னதாக தான் பார்த்துருக்கோம், கம்மியாக தான்.
ம் பேக்கெட் ஃபிஷ்ஷில் பார்த்தது இங்கே
எவ்வளோ இருக்கு பாருடா. ஆஹா, மொத்தமாக வச்சுருக்கேன்.
முப்பது ரூபா.
முப்பது ரூபாவா?
ஆமாம்.
சூப்பராக இருக்கு. ஏ அதுலேயே வெறும் கலர்ஸ் இல்லாமல் இருக்கு பாருடா.
ம்
வெறும் பிளெயின் கலரில் இருக்கு பாருடா. அதே அது ஓ எவ்வளோ வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இங்கே எல்லா கலரும் டைப் டைப் வச்சுருக்காங்க.
நான் மற்ற இடத்துல கம்மி கம்மியாக வச்சிருப்பாங்க, இங்கே எவ்வளோ வச்சிருக்காங்க. ஏய் இது என்னடா, டேய் அருமையாக இருக்குடா ஃபிஷ்ஷு.
சூப்பர். ம்
கிளாரிட்டியாக இருக்குடா நல்லா.
ம்
இந்த மாதிரி ஒரு ஃபிஷ்ஷஸ் வாங்கி வளர்க்கணும் மச்சான்.
ம் இதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் இருக்கும்.
டூ தௌசண்ட் கிட்ட இருக்குமா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே அந்த ரேஞ்ச் தான்.
அரவணா. இது சில்வரா கோல்டடா? பிங்க் கலர்ல இருக்கு உடம்பு.
இது வந்து பால் கலர்.
கொடுக்கலாம் கதை, அதுக்குன்னு இப்படி ஒரு பத கதை கொடுக்க பாரு. எப்படி இருக்கு பாரு. செது பாரு, செதிலே அவ்வளோ சூப்பராக கிடாது. என்ன இன்னைக்கு எல்லா ஃபிஷ்ஷஸும் நம்மளுக்காகவே வீடியோக்கு வந்து முன்னாடி ஆ டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கிறது பாரு.
ம்
அடுத்தது வேற என்ன இருக்கு?
அது இதெல்லாம் பார்த்தா டூ ஃபைவ்
இது என்னதுடா, விரால் மீன் மாதிரி இருக்கு.
தெரில, ஆனால் டூ ஃபைவ்னு போட்டிருக்கு ரேட்.
ஏய் இவன்டா, இது பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கடா. சரியா நல்லா பெருசா ஜெய்ஜாண்டிக்கா வளருவான்டா.
இங்கே
இது நல்லா டிஃப்ரெண்டா இருக்குல்ல, எல்லாத்துக்கும் நல்லா ரெட்டே இருக்குல்ல.
இங்கே ஆமாம், ஃபார்ட்டி ருபீஸ் தான் அதெல்லாம்.
ஃபார்ட்டி ருபீஸா?
ஆமாம்.
பேர் ஃபார்ட்டி ருபீஸ். ஓகே. வேற என்ன? கோழி பீஸ் நல்லா பெருசாக இருக்குல்ல. இது எவ்வளோ ஒரு பேரு?
இது வந்து பேர் வந்து இங்கே மென்ஷன் பண்ணலை. ஆ த்ரீ ஃபிஃப்டி.
த்ரீ ஃபிஃப்டியா? மேலே உள்ளது மட்டும்
ம்
நல்லா பெரிய சைஸாக இருக்குடா ஒன்று ஒன்றும். வேற என்ன இருக்கு பார்க்கலாம்.
இந்த சைடு வந்தோன்னா
என்னடா வெளியேந்து பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குடா. நான் உள்ள அவ்வளோ வச்சிருக்காங்க வெரைட்டி.
எல்லாம் எல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்.
சிப்லெட் அவ்வளோ. இதுவும் ஃபோர் ஹண்ட்ரட் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்.
இது பாரு, full yellow mango
ம்
yellow C S K.
C S K fan. C S K வெளியே ஆயிடுச்சு.
ஆ ஃப்ளோரான் மீன் தானே இது?
ஆமாம்.
மொத்தமாக போட்டு வச்சிருக்காங்க. சண்டை போட்டுக்காதா?
ஆ போடாது மோஸ்ட்லி.
கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் போடணும். இந்த இங்கேயே சண்டை போட்டு சுற்றுதுங்க பாரு. டமால் டிமால் இங்கே பாரு.
எல்லாம் எதிர்ப்பாங்க, எல்லாம் வராங்க பாருங்க. நம்ம கையை என்ன வராங்க. வாங்க, வேற என்ன இருக்குது? பிளாக் மலை, ஒயிட் மலை, அந்த எல்லோ மலை எல்லாம் மொத்தமாக வச்சுருக்காங்க பெரிய டேங்க்கில் மக்களே.
அவ்வளோதான்.
ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு.
அப்புறம் இந்த
உள்ளே வந்தால் நல்ல பெரிய டேங்க்கில் நிறையா ஃபிஷ்ஷஸ் இருக்குது ஃபுல்லாக. ஆமாம், ஆஹா,
அப்புறம் இந்த சைட்லாம் பார்த்தோன்னா இந்த ஒரு கிராப்
இங்கே வரு. என்னடா ஒத்த கை இல்லை உனக்கு? இன்னொரு சண்டையில் போயிருக்கோம்.
சண்டையில்
சரி, இங்கே பாடுறா, இங்கே பாடுறா, அங்கே பாடுறா, சண்டைக்கு கூப்பிட்றானு பாரு, சண்டை போடுறானு. இதோட போட்டிருக்கு
இது வந்து ரேட்டு ரேட் மென்ஷன் பண்ணல, சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டுன்னு சொன்னாங்களே முன்னாடியே.
ஆமாம்,
ஏடா இதெல்லாம் மாட வளர்ப்பாங்க?
வளர்க்குறாங்க.
சூப்பராக இருக்கு மக்களே. இந்த கடையில் தாராளமாக வரலாம். எனக்கு வந்து நான் thanks தான் சொல்லணும். கமெண்ட் செக்ஷனில் அவர் இந்த கடைக்கு போங்கன்னு சொன்னாங்க. நான் பெருசாக எதுவும் இருக்காதுன்னு நினச்சேன். பார்த்தா இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க இந்த கடையில். இவ்வளோ பேர் நடுவில் இவர் மாட்டிட்டார் பாரு. சின்னதாக ஒருத்தர் தைரியமாக தில்லா சுற்றிட்டு இருக்காரு. மேலே என்ன இருக்கு?
ம்
இதுவும் சூப்பராக இருக்குல்ல? நல்லா நல்லா வீட்டுக்கு வந்து வெரைட்டியான ஃபிஷஸ் வாங்கி வளர்க்கணும்னா கண்டிப்பாக அந்த கடையை விசிட் பண்ணலாம்ல.
ஐம்பது ரூபா இதெல்லாம். ஆமாம்,
இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் பார்த்து அப்படியே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் நாங்கள் போகிறது எதுவுமே ப்ரொமோஷன் கிடையாது.
ஆமாம், யாரடியும் காசு வாங்கி பண்ணுறது கிடையாது. செம்மையாக இருக்குல்ல?
இங்கே இந்த சைடு இப்போ ஆஸ்கார்லாம்.
இவர் இங்கே பாரு பாரு, சூப்பராக இருக்குடா இந்த ஃப்ளோரானு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குடா.
ம்
என்ன இது ஒரு ஃப்ளோரானோ?
ஆமாம்.
இந்த லைட்டிங் ஏற்ற மாதிரி அந்த லைட் மாறி இருக்கு பாரு, உடம்போட ஷைனிங்கு.
ம்
பாரு, இது என்னடா ஜெட்டு ஃபைவ் ஜெட்டா?
ம்
இது சூப்பராக இருக்குடா.
ஏஞ்சல்.
ஏ ஏஞ்சலா?
ம்
இந்த மாதிரி ஷேப்பில் இருந்தாவே ஏஞ்சல்னு சொல்கிறவல்ல நீ.
ஆமாம், முக்கோணம் போட்டால் ஏஞ்சல், குண்டா இருந்தால் கட் கோல்டு ஃபிஷ்ஷு, நீட்டாக இருந்தால் கட் ஃபிஷ்ஷு.
இந்த இந்த மீன் என்னன்னு தெரியல மக்களே, உங்க இந்த மீன் என்னன்னு தெரியல மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சால் மெசேஜில் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்.
ஆஸ்கார் இந்த ஃப்ளோரானா thousand five hundred, thousand two hundred.
ஃப்ளோரான்றா சூப்பராக இருக்குடா. பம்ப் எவ்வளோ பெருசாக பாருங்க, Pump எவ்வளோ பெருசாக இருக்கு.
ம்
இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா?
ஆமாம்.
இதுலேயே ரேட் எழுதிருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. இது வந்து இதுவும் தௌசண்ட் டூ டூ ஹண்ட்ரடு. ஆனால் இது சில்வர் கலரில் இருக்குது ஃபுல்லாக. இது வந்து இதுவும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். Most of thousand two thousand five அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா எல்லாத்துக்குமே பம்ப் சூப்பராக இருக்குது. செம்மையாக ஆக்டிவாக இருக்கானுங்க எல்லாருமே. வேறு என்ன இருக்குது?
ஆ
வாங்க அப்படியே முன்னாடி போகலாம். நல்லா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. கேட் ஃபிஷ் இங்கே இருக்கு பாரு.
ம்
கண்ணு கொஞ்சம் கோணலாக இருக்கிற மாதிரி இருக்குது இவனுக்கு மட்டும். ஆமாம்ல, நல்லா இருக்காங்களா? இது என்ன ஃபிஷ்ரா அது?
ம் பீட்டா ஃபிஷ், Tiger fish.
வரி வரியா அது? மேலே கோடு போட்டுருந்தா டைகர். இவனுக்கு இதே வேலையாக போச்சுங்க. சூப்பராக நல்லா வெரைட்டியாக இருக்காங்களா? இவனுங்களும் சூப்பராக இருக்கானுங்களா? இப்போ நான் இதில் நான் நல்லா பார்த்துக்கோங்க மக்களே, அந்த ஒரு சின்ன கல் இருக்கனால எவ்வளோ அழகாக தெரியுது அந்த இதை.
சூப்பராக இருக்குல்ல? அவ்வளோதான். மற்றபடி இந்த கடையில் சுற்றி காட்டுற பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஹலோ மக்களே, நம்ம இந்தியன் ஓஷன் அக்வா உங்களுக்காக நம்ம வந்திருந்தோம்ல, நீங்கள் உள்ளே போய் கேட்டோம். ஆனால் நீங்கள் வந்து வீடியோ கொடுக்குறீங்கனால, தம்பி நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, இன்றைக்கி சாட்டர்டே நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, என்னால் வந்து அட்டன் பண்ண முடியாது, நீங்களே வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்சதில் இங்கே எந்த ஃபிஷ் ஃபிஷ்ஷஸ் வெரைட்டியை உங்களுக்கு நம்ம காமிச்சிருக்கோம். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு போங்க போங்க ஒரு ரெண்டு மூணு வாட்டி மெசேஜ் பண்ணிட்டாங்க. அவரை ஞாபகம் வச்சு இன்றைக்கி நான் வந்து எடுத்திருக்கேன். அது உங்களுக்காக தலைவர், நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த வீடியோவை. ஆனால் வந்து எனக்கு இங்கே பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது தெரியுமா, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் வச்சுருக்காங்க. நம்ம வெளியே பார்க்காத மாதிரி வெரைட்டி இங்கே நிறைய உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும், ஒன்று ஒன்று யூனிக்காகவும் நிறைய குவான்டிட்டியாகவும் அதிகமாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒரு பல்க் குவான்டிட்டி வேணும்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். இந்தியன் ஓஷன் அக்வா ஓகே, எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து வாங்கிக்கோங்க. வாங்க போகலாம்.